வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் மாநில தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சூரக்காட்டில் ஒரு தனியார் விடுதியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் அக்கட்சியின் மாநில தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் திருப்பூர் ஹாலிதீன் முன்னிலை வைத்தார். கூட்டத்தில் மாநில பொருளாளர் செய்யாறு அப்பாஸ், மாநில துணைத் தலைவர் முஷாஹிதீன், மாநில செயலாளர்கள் கயத்தாறு வீரப்பா, ஆதிரை அகமது ஹாஜா, திண்டுக்கல் ஜமால் முகமது, மதுரை சிக்கந்தர் ராம்நாடு அன்வர் அலி, அப்துல் ஹாலிக், காஞ்சி ஹைதர் அலி, கோவை ஆரம் புழல் பசீர் மற்றும் பொறியாளர் பக்ருதீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அமைப்பின் வளர்ச்சி, ரமலான் மாத செயல் திட்டங்கள், பொதுமக்களுக்கான பல கோரிக்கைகள் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து ஏறக்குறைய 4 ஆண்டுகள் நிறைவு பெறுகிற நிலையில் அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் சில வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருப்பதை தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை விமர்சிக்கக்கூடிய கட்சிகள் பிளவுபட்டிருக்கின்றன. எல்லா கட்சிகளுமே அவர்களுக்குரிய அஜெண்டாவை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களினுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க இல்லை என்கிற சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை எழுதினால் மக்களிடத்தில் எப்படி ஓட்டு வாங்கலாம், இந்த பிரச்சனையை எப்படி ஓட்டாக்குவது என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்கிற ஆட்சியாளர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் இருக்கிறார்கள். பிஜேபியை பொறுத்தவரை அது தமிழ்நாட்டில் அது தனித்துவத்தோடு வளர முடியாது என்பது நிதர்சன உண்மை. ஆனால் தங்களுக்கு ஒரு பலம் இருக்கிறது, மாய இருக்கிறது என்று ஒரு மாயை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் நேரடியாக சொல்லாவிட்டாலும் சீமானுக்கு ஆதரவாக பிஜேபி செயல்பட்டுக் கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொள்கிறோம். ஏனென்று கேட்டால், சீமானே ரஜினியை சந்தித்து விட்டு வந்த பிறகு நீங்களும் சங்கியாகிவிட்டீர்களா என்று கேட்கும்போது சங்கிக்கு ஒரு புது வியாக்கியானத்தை கொடுத்தார். அந்த வியாக்கியானத்தோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அவர் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஹெச் ராஜாவை ஒரு அறிவாளி என்று சொன்னதே அவர்தான். அவர் மாதிரி ஒரு அறிவு ஜீவி யாருமே இல்லைன்னு அறிவு ஜீவின்னே சொல்ற ஹெச் ராஜாவை தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மனித பிறவிகளாகவே கூட பார்ப்பதில்லை. அதான் இங்கே உள்ள நிலை. அது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் சொல்லும் பொழுது பிஜேபியில் உள்ளவர்களே அவரை மதிக்கிறது இல்லை, அவரை அப்படி பார்ப்பதில்லை. அது அவருக்கும் தெரியும். ஆனா அவரை சீமான் உயர்த்தி பேசுகிறார், பாண்டியை உயர்த்தி பேசுகிறார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ரஜினியை பார்த்துவிட்டு வந்த பிறகுதான் எனக்கு 2000 கோடி ரூபாய் தருவதற்கு கூட ஆட்கள் இருக்கிறார்கள், என்னை முதலமைச்சராக ஆக்குவதாக சொல்லுகிறார்கள் என்று அவர் பேசினார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த கட்சியுமே ரஜினிகாந்தை விமர்சிக்கிற அளவுக்கு இல்லை. அதை உண்மையாக விமர்சித்தாலும் அது அந்த கட்சிகள் அதை அனுமதிப்பதில்லை. ரஜினிகாந்தை பொறுத்தவரை ஒரு RSS ஏஜெண்டாக இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு முகவர். அதே மாதிரி இங்கே ரவீந்திர துரைசாமி என்கிற பத்திரிகையாளர் போர்வையில அவர் பிஜேபியினுடைய ஊதுவராக இருக்கிறார். அவர் தான் ரஜினியை சந்திப்பதற்காக அழைத்து போகிறார். ரஜினியை சந்தித்து விட்டு வந்த பிறகு ரஜினியை ஆக ஓகை என்று புகழ்கிறார். இதெல்லாம் அமித்ஷா மூலியமாக ரஜினிக்கு தந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை அதை அவர் இவரிடத்துல சொன்ன உடனே இவர் குஷியாகி இவருக்கு அடுத்த எலெக்ஷன்ல நான் முதலமைச்சர் ஆயிடுவோம். ஏன்னா இவர் சீமானை பொறுத்த மட்டும் அவர் முழுக்க முழுக்க மற்றவர்களை விட இவர் என்னன்னா பணத்துக்காக வேலை செய்யக்கூடியவர். பணம் கொடுத்தா அவர் நல்லா குறைப்பார். இதுதான் சீமான். அது இல்லாம சீமான் வந்து நெகட்டிவாக பேசி தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார். அதற்கு எல்லா கட்சிகளும் துணை போகின்றன. அப்ப சீமானுக்கு பிஜேபி அங்கே உதவி பண்ணி கூட, அவங்க மறைமுகமாக ஒரு கூட்டணி வைத்து கூட, எந்த பெரியாரை மண் என்று சொன்னாரோ அந்த மண்ணில் ஜாமீன் தொகையை கூட அவர்களாலே பெற முடியவில்லை. இதுதான் யதார்த்த உண்மை. பிஜேபியும் தான் எப்படியாவது கால் பதித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுகவோடு பேசி பார்த்தார்கள், லேசாக அதட்டி பார்த்தார்கள். இப்பொழுது அவர்களுடைய துறையாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையையும் வைத்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் எந்த அளவுக்கு இதுல மக்களுக்கான இயக்கம், எங்களில் நாங்கள் ஊழல் செய்திருக்கிறோம், அந்த ஊழலின் காரணமாக நாங்கள் சிறைக்கு சென்றாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் காப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று சொல்வதை 2026 தேர்தலில அவர்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அதுக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அவர்கள் உறவு வைத்துக் கொண்டார்கள், மறைமுக உறவு என்றெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு ஊடகங்களும் திமுக சொல்வதை நாங்கள் நம்பவில்லை. எடப்பாடியை பொறுத்தவரை தன்னுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிற இந்த கட்சியை அப்படியே காப்பாற்ற வேண்டும் என்று அவர் கருதினால், அதனாலே தான் நான் கூட்டணி வைக்காமல் இருக்கிறேன் என்று நேரடியாக எங்களை பார்க்கும் பொழுது அவர் சொன்னார். அதுதான் உண்மை என்றால் அதை 2026 அவர்கள் அதை உண்மைப்படுத்த வேண்டும். திமுக பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்று ஒரு பக்கம் சொல்லுகிறார்கள், அதுபோல் வெளியே அவர்கள் அவர்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா திமுகவினுடைய செயல் திட்டங்களை எல்லாம் நாம பார்த்தோம்னா அவங்களுக்கு பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுன்னு சொல்லிட்டு அவர்கள் பணியாற்றி கொண்டிருப்பது நன்றாகவே புலப்படுகிறது. உதாரணமாக மதுரை மக்கள் மாமன் மச்சான்களாக நெருக்கமாக வாழுகிறவர்கள். அவர்கள் வீட்டு விசேஷம் என்றால் இவர்களும், இவர்கள் வீட்டு விசேஷம் என்றால் அவர்களும், எந்த பாகுபாடும் இல்லாமல் முஸ்லிம்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களும் இரண்டர கலந்தவர்கள், மாமான் மச்சான் உறவோடு இருப்பவர்கள். பெரும்பாலும் தர்காக்களில் ஆதிக்கம் செலுத்துவதே முஸ்லிம்களை விட இந்துக்கள் தான் அதிகமாக அந்த தர்கா வழிபாட்டிலையும் தர்காக்களில் உள்ள நேர்ச்சைகளிலேயும் ஆதரவாக இருப்பார்கள். இப்ப இங்கே சிக்கந்தர் மலை என்று சொல்லப்படுகிற காலங்காலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இந்து மக்களால் சொல்லப்படுகிற அந்த சிக்கந்தர் மலை பிரச்சனையை ஒரு பக்கத்தில் திருப்பரங்குன்றம், இன்னொரு பக்கத்தில் சிக்கந்தர் மலை. அந்த சிக்கந்தர் மலைக்கு தர்காக்களை நேசிப்பவர்கள் இந்துக்களும் முஸ்லிம்களும் அங்கே சென்று வருகிறார்கள், வழிபாடு நடத்துகிறார்கள், பலியிடுகிறார்கள். அது காலங்காலமாக நடந்திருக்கிறது. நான் கூட சின்ன ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னாடி என் தந்தையார் என் குடும்பத்தோடு அந்த மலைக்கு போயிருக்கிறோம். அந்த மலையில் போய் தங்கியிருக்கிறோம். அந்த சிக்கந்தர் மலையில போய் நாங்கள் தங்கியிருக்கிறோம். ஆனால் திமுக இந்த விஷயத்தில் ரொம்ப அறிவாளியை போல் நடந்து கொள்வதாக நினைத்துக் கொண்டு அவர்கள் எவ்வாறு பிஜேபிக்கு RSS Hindu முன்னணிக்கு உதவியாக இருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவம் மூலமாக சொல்ல விரும்புகிறேன். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு, நாங்கள் பேரணி நடத்தப் போகிறோம், அனுமதி தாங்கள் என்று சொல்லுகிற வழக்கு அல்ல. அது ரெண்டு விதமான வழக்கம் இருக்குது. மலை சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு இருக்கிறது. அது நீதி அரசர் தனசேகரன் அந்த மழை சம்பந்தப்பட்ட வழக்கு
தனபால்
நீதியரசர் தனபால் அவரிடத்தில் இருக்கிறது.
ஆர்ப்பாட்டம்.
இன்னொரு வழக்கு என்னன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு உத்தரவிடுகிறார். 144 தடை உத்தரவை பிறப்பிக்கிறார். 4 பேருக்கு மேல் யாரும் கூடக்கூடாது என்று சொல்லுகிறார். அந்த 144 தடை உத்தரவை நீக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு. அந்த வழக்குக்கு தான் நீதியரசர் ஜெயச்சந்திரன் இருக்கிறாரு. அது விசாரிக்கப்படுகிறது. அப்படி விசாரிக்கிற நேரத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகளும் குறிப்பாக தமிழக அரசினுடைய கிரிமினல் தலைமை வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் ஜின்னா ஆன்லைன்ல வாலண்டியராகவே வருகிறார். நீதிமன்றங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்வதற்கு முன்னாலேயே இங்கே இவர்கள் சொல்லுகிற அந்த பேரணிக்கான வழக்கே அல்ல, இவர்கள் பேரணி நடத்தி கொள்ளலாம் என்று யார் சொல்லுவது? கிரிமினல் ஜின்னா சொல்லுகிறார். சொல்லியது மட்டுமல்ல, நீதிமன்றம் வந்து அப்ப ஒரு நாள் கொடுப்போம் என்று சொல்லும்போது இல்லை இல்லை, அவர்கள் சொல்லுகிற நாளிலே நடத்தி கொள்ளட்டும், இன்றே நடத்தி கொள்ளட்டும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சி நடப்பதற்காக வெளியூரில் இருந்து கொண்டு வந்திருந்த மக்களை அவர்கள் மண்டபங்களில் வைத்திருந்தார்கள். அந்த மண்டபங்களில் வைத்திருந்தவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இப்ப எங்கே நடக்கட்டும் நடக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிற அந்த பலவந்தாங்களிலே நடக்கட்டும் என்று குற்றவியல் தலைமை வழக்கறிஞர், தலைமை திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சியினுடைய குற்றவியல் அரசு வழக்கறிஞர் சொல்லுகிறார். அதே தேதியில் நடத்தி கொள்ளட்டும், அவர்கள் கேட்கிற அந்த நாளிலே நடத்தி கொள்ளட்டும் என்று இவர்கள் சொல்லுகிறார். ஒரு தலைமை வழக்கறிஞர் சொல்லுகிறார் என்றால் அவர் இஷ்டத்திற்கு அவர் சொல்ல மாட்டார்.
அரசாங்கத்தினுடைய குரலாகத்தான் அவர் இருப்பார். இன்னும் சொல்ல போனால் தலைமை வழக்கறிஞருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உள்ள உறவு தமிழகம் அறியும். ரொம்ப நெருக்கமான உறவு. அவர் நின்ற 1000 விளக்கு தொகுதியவே அவருக்கு விட்டுக் கொடுத்தாரு. அங்கே நின்று அவர் தோற்றாரு. அதுக்கு பிறகு அவருடைய உதவியாளராக இருந்தார். அவர் மீது வருகிற கட்டுரைகள், அவர் பேரால் வரக்கூடிய அறிக்கைகளுக்கு முழு சொந்தக்காரர். அப்படி அவருடைய நிழலாக இருக்கக்கூடிய அவர் அங்கே நீதிமன்றத்தில் ஒரு சாராருக்கு, RSSக்கு, இந்து முன்னணிக்கு சாதகமாக அங்கே அவர்கள் எல்லாம் நடத்திவிட்டு வெளியே வேற ஒரு வீடம், இந்தியா கூட்டணியின் சார்பாக சில அறிக்கைகள். இப்ப இந்தியா கூட்டணியில் உள்ள சில கட்சிகளும் அவர்களை தொழிலாளர்களுக்காக வாங்கி வாங்கி பேசக்கூடியவர்கள் கூட சீட்டுக்காக சோரம் போவார்கள் என்பதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அது சமூக இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அது சிகப்பாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் சீட்டுக்கு மட்டும்தான் இங்கே உறவு வைத்துக் கொள்கிறார்களே தவிர கொள்கை ரீதியாக அல்ல என்பதை மெய்ப்பிக்கின்ற முகமாக இந்தியா கூட்டணியின் சார்பாக ஒரு அறிக்கை வருகிறது. மாநில பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய கையெழுத்திட்டு அந்த அறிக்கையில நீங்க மேலெழுத்தாரியா பார்த்தா பொதுவாக இருப்பது போன்று தெரியும். ஆனால் அப்பப்பொழுது எப்பொழுதாவது என்கிற மாதிரி தோன்றுகிற மாதிரி அங்கே மேலே கொண்டு போய் பலியிடுவார்கள் என்று அந்த அறிக்கையினுடைய ஒரு சாராம்சம் சொல்லுகிறது. திமுகவினுடைய தேனி மாவட்டத்தை சார்ந்த தங்க தமிழ்ச்செல்வன், அவர் பிரான்மலை சமூகத்தை சேர்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் சிக்கந்தர் அந்த மலையில பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே உரிமை இருக்கிறது. அவர்கள் அதை வழிபாட்டு உரிமைகளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படிப்பட்ட உரிமைகளோடு இருக்கக்கூடியவர். அவருக்கு என்ன அழுத்தமோ தெரியல, அங்கே ஜீவா யூடியூப்ல கொஞ்சம் தடுமாற்றங்கள், இவைகளெல்லாம் திமுகவினுடைய தடுமாற்றங்கள். திமுக தந்தை பெரியாரை தூக்கி கொண்டு இருப்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். குறைந்த விலைக்கு அவர் தந்தை பெரியாரையும் விற்று விடுவார்கள்.
சீமான் போன்றவர்களை பெரியாரை விமர்சிக்கக்கூடிய யோகியதை அற்றவர்கள் தான். ஆனால் இவர்கள் தூக்கி பிடிப்பார்கள் என்று நாம் நம்ப முடியாது. அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஒரு அடையாளம். பெரியார் என்பது ஒரு ஐகான், ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படித்தான் இங்கே ஆட்சி நடக்கிறது. தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்கிறது. சிஏஏ அதில் போட்ட வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்குவோம் என்று சட்டமன்றத்திலே சொன்னார்கள். முழுமையாக இதுவரை அது வாபஸ் வாங்கப்படவில்லை. அதை பல முறை அரசுக்கு சொல்லியும் செவிடன் காதில் ஊதிய சங்காக ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். ஒரு முறை இந்த நாட்டினுடைய சட்டத்துறை அமைச்சரை நானும் மாநில செயலாளர் ஜமால் முகமதும் போய் சந்தித்து இது சம்பந்தமாக கூட ஒரு மகஜரும் கோவை சிறைவாசிகளை பற்றியான ஒரு மகஜரும் தனித்தனியாக கொடுத்து விட்டு வந்தோம். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பார்க்கவில்லை. அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறவர்கள் கூட 26 சீட்டு எப்படி தருவார்களோ என்கிற யோசனையிலேயே இதை பற்றியெல்லாம் அவர்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. அவர்கள் முஸ்லீம்களை சொல்லி மக்களிடத்திலே வியாபாரம் செய்கிற வியாபாரிகளாகத்தான் எங்களால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த சம்பவங்களின் மூலமாக முஸ்லீம்களை இன்னும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசு, ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு ஏமாற்ற முடியாது. 2026 அவர் நினைத்தது போன்ற ஒரு வெற்றியை பெற முடியாது. உடனே இதற்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடினால், தான் செய்த தவறுகளை எல்லாம் அவர் திருத்திக் கொண்டால் யோசிக்கப்படலாம். ஆனால் இப்பொழுது அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இதன் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுமா?
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வரும் சட்டமன்ற தேர்தல் அல்ல, வருகிற எந்த சட்டமன்ற தேர்தலிலையும் நிற்காது. அது தெளிவாக இது ஒரு சமூக அமைப்பு.
எந்த கட்சிக்கும் ஆதரவு உண்டா?
அது அந்த ஆமா, ஆதரவு கொடுக்கலன்னா எப்படி தப்பான வந்துருவான்ல. தப்பானவர்கள் வரக்கூடாது என்பதற்காக, சரியானவர்கள் வர வேண்டும் என்பதற்காக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் களத்திலே நின்று பணியாற்றும்.